வணக்கம். எடப்பாடியோட சமயோகித புத்தி சரியில்லாதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுக கூட்டணியோட வர்றதுக்கு தயக்கம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள்லாம் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. எப்படி வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகிறோம்? ஜெயலலிதா போல ஆளுமையும் கிடையாது. ஆனால் 2014 எல்லாம் ஜெயலலிதா தனியாக நின்று மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு வெற்றியை கொடுத்தாங்க. அதே போல் வெற்றியை இப்போதைக்கு நம்ம கொடுக்க முடியாது. ஆனால் வந்து இவர் கூட்டணி கட்சிக்குள்ளேயும் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவர் கட்சியை விட்டு தான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தில் என்ன செய்கிறாரு, கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாத்தையும் கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டிட்டு இவருக்கு வந்து இப்போ ஒன்றுமே பண்ணவே முடியல. 2022 நாமக்கல் நடந்தல ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்போது நான் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொன்னார். மெகா கூட்டணி அமைச்சு நம்ம போட்டி போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, கூட்டணி தொடர்பாக நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் பூத்து கமிட்டி அமைக்கிறது, செயல்படுறது, கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் கட்சியோட திட்டங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறது, இதை மட்டுமே நீங்கள் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதனால பூத் கமிட்டி அமைக்கிறது, மற்ற நிர்வாகிகள் வேலைகள், இது எல்லாமே வந்து அவங்க தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வச்சிருக்கிறாரு. தொண்டர்கள்லாம் ரொம்ப அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னதையா பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டணி, பாஜக, பாமக எல்லாமே வந்து கூட்டணியில் இருந்துச்சு. தமாக, புதிய தமிழகம், இப்படி எல்லா கூட்டணியும் இருந்துச்சு. எல்லா கூட்டணியுமே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொள்கை அடிப்படையில் இவங்க கூட்டணி அமைச்சாங்களா அப்படின்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே எண்ணம் தான், திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த கூட்டணி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் எடப்பாடி டீமுக்குமே வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஆச்சு. பாமக வெளியே போச்சு. ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வந்து அவங்க தனிச்சு போட்டி போட ஆரம்பித்தாங்க. அதே போல் பாஜகவுக்கும் அவங்க சரியான ஒரு மதிப்பு கொடுக்கல. பாஜகவும் வெளியேற தனிச்சு போட்டி போட்டாங்க. இப்படியான சூழ்நிலை இருந்துச்சு. அப்பயே பாமக தனியாக இந்த உள்ளாட்சி தேர்தலை தனியாக போட்டி போட போகுது அப்படின்னு தெரிஞ்ச போது எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யிருக்கணும், பாமக தக்க வைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கணும். ஏன்னா அவருக்கு வட மாவட்டங்கள் வந்து கண்டிப்பாக தேவை. அந்த மாதிரி சூழ்நிலையில் பாமக வெளியேற்றவே கூடாது. ஆனால் அவருக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அவருக்கு தேர்தல் சமயத்தில் நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இருந்தார். அதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொண்டாந்து விட்டுருக்கு. வட மாவட்டங்களில் இப்போ எடப்பாடி டீம் வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சு. பாமக அந்த சைடு போனதுனால எடப்பாடி டீம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. தேமுதிக வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. புதிய தமிழகம் கட்சி வந்து வேறு வழியே கிடையாது. அவங்களும் பாஜகவை ஆதரிக்கிற ஒரு மனநிலை இருக்கிறாங்க. அவங்க தென்காசி தொகுதியை கேட்குறாங்க. தென்காசி தொகுதியை பாஜக தர முடியாது அப்படின்னு சொன்னனால இவர் என்ன செஞ்சிட்டாரு, இப்போ வந்து எடப்பாடியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. வேறு வழி கிடையாது அப்படிங்கிறதுனால தான். ஒற்றை தலைமை அப்படிங்கிறனால என்ன செய்கிறாரு, மிகப்பெரிய அளவில் பாஜகவோட ஆதரவு இருந்தது. அண்ணாமலைகிட்ட வந்து ஒரு அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவாயிடுவார், கொங்கு பெல்ட்டு ஃபுல்லாக அவருடைய ஆதிக்கமாயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துச்சு. அதனால் அண்ணாமலையை மாற்றுங்க அப்படின்னு பாஜக மேலிடத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தார். அண்ணாமலை தேவையில்லாமல் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அண்ணாமலை வந்து அண்ணாவை பற்றி பேசினார், ஜெயலலிதாவை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. திமுகவில் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை பேசுகிறாங்க, இருந்தாலும் வந்து அதுக்கெல்லாம் வந்து கருத்து தெரிவிக்காத எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பேசிட்டாரு, அவர் உண்மைக்கு புறம்பாக பேசலை, உண்மையை தான் பேசினார். ஆனால் அதுவே வந்து அவருக்கு பிடிக்கல. எங்கள் கட்சி தலைவர்களை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சியில் பேர் வச்சுருக்கோம், நீங்கள் அண்ணாவை வந்து விமர்சனம் பண்ணால் எங்களுக்கு தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாவோட கொள்கைகளை பயன்படுத்துகிற திராவிட கட்சிகள் கூட அந்தளவுக்கு கோவப்படலை. இவங்க வந்து ஒரு காரணத்தை தேடி கண்டுபிடிச்சி அண்ணாமலை மேலே ஒரு குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொன்ன அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து யாருமே பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணுறாரு, அதுக்கு காரணம் வந்து 2026 எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும், முதலமைச்சராக ஏற்றுக்கணும், முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஏற்றுக்குவாங்க? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நான் உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன், எப்படி வந்து பிரதமராக மோடி தான் திரும்ப வரணும்னு நான் சொல்கிறேனோ அதே போல் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தான் வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை பாஜக கொடுக்குறாரு. பாஜக வந்து அதுக்கு மசியலை. 2026 என்ன வேணாலும் நடக்கலாம், ஏன் அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராக ஆகலாம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நாங்கள் எப்படி இப்போ நீங்கள் சொன்ன உடனே நாங்கள் அறிவிக்க முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையோட எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை வந்து மாற்றுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார். மாநில தலைவர் பதவியிலேருந்து அவரை தூக்கி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் அதுக்கு எதுக்குமே அவங்க யாருமே மசியவே இல்லை. அண்ணாமலையை தூக்க முடியாது, வேணாம் நீங்கள் வேணால் உங்களை அண்ணாமலை உங்களை பற்றி விமர்சனம் பண்ண மாட்டாருன்னு அமித்ஷா கூப்பிட்டு வச்சு ஒரு பஞ்சாயத்தே பண்ணி முடித்தார். பண்ணி முடித்தாலுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் பாஜக மேலிடத்துக்கு. அப்புறமா என்ன செய்கிறாரு, பாஜகவோட கூட்டணி முடிவு நாங்கள் முறிச்சிட்டோம், இனிமேல் பாஜகவை பற்றி நாங்கள் கூட்டணியே எங்களுக்கு கிடையாது, 2024 நாடாளுமன்ற தேர்தலும் சரி 2026 சட்டமன்ற தேர்தலையும் நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கல, ஏன்னா பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மையினர் ஓட்டு வரமாட்டேங்குது, அதனால தான் அதிமுக வந்து தோத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சொன்னார். பாஜக கூட்டணியில் இருக்கும்போது மத்திய அரசு கொண்டு வந்த சிறுபான்மையினருக்கு எதிரான சில சட்டங்களை வந்து இவர் ஆதரிச்சார். ஆதரிச்சதுக்கும் இல்லாமல் ஏன் ஆதரித்தேன், அதனால சிறுபான்மையினர் எங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்படி பாதிக்கப்பட்டவங்களை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சட்டமன்றத்தில் இவர் பேசினார். இது சிறுபான்மையினர் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பை அப்பயே கொடுத்துச்சு. சரி, இவர் என்னத்தை ஆதரிச்சார்? சிஏ சட்டத்தை ஆதரிச்சார், அதே போல் விவசாய மசோதா சட்டம் இதெல்லாமே ஆதரிச்சார். சரி, கூட்டணி முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டார்ல, கூட்டணி முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன பிறகு இவர் என்ன செஞ்சிருக்கணும், வெளியே வந்த பிறகு கடுமையான விமர்சனத்தை பண்ணியிருக்கணும். குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க அப்படின்னா பிரதமர் மோடி, அமித்ஷா இவங்க எல்லாத்தையுமே வந்து கடுமையாக எதிர்க்கணும். நாங்கள் எப்படி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறாரு, நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மத்திய அரசு கொண்டு வர திட்டம். இது தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஒன்றுமே செய்ய முடியாது. எப்படி நீட்டுக்கு வந்து இருக்காங்களோ அதே போல் தான் இதையும். குடியுரிமை திருத்த சட்டத்தை மாநில அரசுகள் தலையிட முடியாது, மத்திய அரசு தான் வந்து செய்ய முடியுமே தவிர மாநில அரசுகள் இதில் தலையிட முடியாது அப்படிங்கிறது தெரியும். இவர் தேர்தலுக்காக முதலமைச்சர் கூட இந்த மாதிரி ஸ்டெண்ட் அடிக்கிறாரு. இவரும் வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பில்டப்பு கொடுக்குறாரு. ஆதரிச்சு இல்லை, இப்போ நீ ஓட்டு போடாமல் இருந்திருந்த அங்கே நாடாளுமன்றத்தில் நீ ஓட்டு போடாமல் அதிமுக ஓட்டு போடாமல் இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த சட்டமே வந்து அமுல்படுத்தவே முடியாது. 4.5 வருஷத்துக்கு 2019 வந்து இந்த சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு ஓட்டு போட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் அதை எதுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இதை எந்த மக்கள் ஏற்றுக்க முடியும்? ஒன்றுமே ஏற்றுக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இப்தார் நோன்பு நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்வர் ராஜா, நம்ம தமிழ் மகன் ஹுசேன் இவங்கெல்லாம் ரொம்ப இஸ்லாமியர்களை வந்து திரட்டி கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு பெரும் பாடுபட்டுட்டாங்க. அதில் கூட எடப்பாடி பழனிசாமி அதாவது பேசுவார் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ் மகன் ஹுசேன்லாம் எடுத்து கொடுத்துருக்கிறாரு, இது மாதிரிலாம் பேசுங்க, பிரதமர் மோடியை கொஞ்சம் திட்டுங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து தவறாக அப்போ வந்து நடத்தப்பட்டோம், கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் வந்து அந்த சட்டத்தெல்லாம் சிஏ சட்டத்தெல்லாம் நாங்கள் ஆதரிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுங்க அப்படின்னு சொன்னாலும் அங்கே கூட வந்து சும்மா கஞ்சியை குடிச்சிட்டு பிரியாணியை தின்னுட்டு அமைதியாக வந்துட்டார். அதுதான் பெரிய வருத்தம் அவங்களுக்கு. இவரை நம்பி எப்படி சிறுபான்மையினர் வர முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனை எல்லாத்துக்குமே இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியை ஒரு முறிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எடப்பாடி மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படின்னு இவராக நினச்சிக்கிட்டு இருக்காரு. இவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, டகார்னு உடனே திமுக கூட்டணி உடஞ்சி தொகுதி பங்கீட்டில் வந்து பிரச்சனை வரும், திமுக கூட்டணியிலேருந்து ஆட்கள் நம்ம சைடு வந்து சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் அவருக்கு இருந்தது. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து சாத்தியமே ஆகலை. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கவே இல்லை. இவர் விசிகா வரும், வைகோ வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கவே இல்லை. காங்கிரஸ்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாரு. ஆனால் காங்கிரஸ் எல்லாம் வந்து திமுக கூட்டணியோடு நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் முடிக்க மாட்டோம், தொகுதி பங்கில் பிரச்சனையே வந்தாலும் நாங்கள் திமுகவோட தான் இருப்போம், கூட்டணியில் தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கடைசி வரைக்கும் இவர் வந்து வாய்ப்புகளை வந்து உள்ள விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருந்தார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நடக்கவே இல்லை. 2014 போல் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு எடப்பாடி வந்து தனித்து நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. சிறு சிறு கட்சிகள் தான், லெட்டர் பேட்டு கட்சிகள் தான் வந்து இப்போ கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களே தவிர பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. தேமுதிக மட்டும் இப்போ பேச்சுவார்த்தை நடத்துது. அதுவும் எந்த அளவுக்கு அது கடைசி நேரத்தில் அவங்களுடைய இதை முடிவுகளை மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு தொண்டர்கள்லாம் சோர்ந்து போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன செய்ய முடியும்? நான் புரட்சி பாதம் எஸ்டிபிஐ அந்த மாதிரி கட்சிகள் தான் இருக்குது. இப்போ புதிய தமிழகம் சேர்ந்துருக்கு. வேறு பெரிய கட்சின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி மன்சூர் அலிகான் போய் நேற்று இந்த 2 நாளைக்கு முன்னாடி போய் கேபி முனுசாமி, துணை பொதுச் செயலாளர் கேபி முனுசாமிகிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் கூட்டணி தொடர்பாக. கட்சியை வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா மன்சூர் அலிகானுக்கு அவரை வந்து கட்சி தலைவர் பதவியிலேருந்து அந்த கட்சியில் இருக்கவங்க நீக்கியிருக்காங்க. பொதுச் செயலாளர் வந்து ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் போட்டு எங்கள்கிட்ட எல்லாம் கேட்காம அவர் எப்படி போய் அவர் அதிமுகவோட கூட்டணிக்கு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தலாம், 2 தொகுதி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை கட்சி தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு அவரை சாதாரண உறுப்பினராக வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இதாக இருக்குது. நீங்கள் எப்படி அதிமுகவோட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம், யாரை கேட்டு போய் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தினது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிக்கு வந்து ஒரு அவமானமாக அவங்க கருதுறாங்க. அந்த பொதுச் செயலாளர்லாம் பேசுகிறாரு. இதுதான் பயங்கரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அம்மா இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வேற. எடப்பாடி பழனிசாமி யாரையுமே வந்து அனுசரித்து போக மாட்டேங்கிறாரு. கட்சிக்குள்ளே இருந்த முக்கியமான தலைவர்களை வந்து அனுசரித்து போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. சசிகலா வந்து சிறையிலேருந்து வரும்போது அவர் போய் பேசியிருக்கலாம், சசிகலாட்ட பேசியிருக்கலாம், டிடிவியை திரும்பவும் பேசியிருக்கலாம், கொண்டு வந்திருக்கலாம், ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டாமல் இருந்திருக்கலாம். அமித்ஷா எவ்வளவோ தடவை சொன்னார், அதிமுகங்கிற ஒரு கட்சி வந்து தேவைப்படுது, பாஜகவுக்கும் தேவைப்படுது, தமிழகத்துக்கும் தேவைப்படுது. ஆனால் அந்த கட்சி ஒரு அழிவு பாதையில் போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தால் உங்களை அசைக்கவே முடியாது, திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கெல்லாம் என்ன ஓட்டு இருக்குது, அவங்கெல்லாம் பெரிய ஆளுமையே கிடையாது, நான் தான் பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்கிறார். காசு பணத்தை கொடுத்து நிர்வாகிகளை வச்சுக்கலாம், மாவட்ட செயலர்களை வச்சுக்கலாம், எம்எல்ஏக்களை வச்சுக்கலாம், இதுதான் தொண்டர்கள் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமினால தொண்டர்களோட வாக்குகளை வாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்திருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் எதுவுமே வர முடியாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடியோட ஆலோசனை சொல்கிற நபர்கள் வந்து சரியில்லாத நபர்களாக இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற முடிவுகளை இவர் எடுத்து செய்கிறனால இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் யாருமே வரல. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. அதுதான் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அதை உணரணும். 2006 பார்த்தீங்கன்னா மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது, தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வருது. டக்குன்னு உடனே அதை பயன்படுத்தினாங்க. யார்? ஜெயலலிதா பயன்படுத்தி அவர் வைகோவை இந்த சைடு அதிமுக சைடு கொண்டு வந்து வைகோவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுபோல் வந்து இவர் கூட்டணி கட்சிகளுக்குள்ள பிரச்சனை வருது, கூட்டணி கட்சிகள் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அந்த தலைமையோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களோட வந்து சுமூகமான ஒரு போக்கை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லை. அது வந்து ஒரு தலைமை பண்புக்கு ஆளுமை மிக்க ஒரு தலைவர்களுக்கு இந்த மாதிரி குணம் இல்லை அப்படின்னா அவங்க ஆளுமை மிக்க தலைவராக இருக்க முடியாது. ஜெயலலிதா கூட நிறைய பேரை வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டியிருக்காங்க, திரும்பவும் அவங்கள கட்சிக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. ஏன்னா கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. எடப்பாடியோட இந்த சிறுபிள்ளைத்தனமான போக்கு வந்து தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதே போல் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அப்படிங்கிறவரெல்லாம் வழக்கு தொடுத்துருக்கிறாரு. அந்த வழக்கு என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, மனு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, பதில் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அவர் கட்சி உறுப்பினரே கிடையாதுங்கிறாரு. அவர் நான் 2008 இருந்தே நான் கட்சியில் உறுப்பினராக இருக்கிறேங்க, அது எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடி டீம் என்ன நடக்குது அப்படின்னா, 2022 கூட்டின பொதுக்குழு செல்லும், அதே போல் வந்து அதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் செல்லும், அதில் நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம், அது வந்து உச்ச நீதிமன்றங்கள் ஏற்றுக்கிச்சு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஏதாவது சொதப்புனாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் கட்சி சின்னத்துக்காக அவர் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறாரு. சட்டப்படி வந்து ரெட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்கணும், ஈரோடு கிழக்கில் வந்து எங்களுக்கு தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கொடுத்துருந்தா எடப்பாடி பழனிசாமி தானே ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டுக்கணும், ஏன் அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசைனை கையெழுத்து போட வச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம். இப்போ வந்து பெருசாக வந்து அதிமுகவுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய கட்சி எதுவுமே இல்லை, கூட்டணிக்கு வரலை. அதுதான் மிக முக்கியமாக வந்து அதிமுக தொண்டர்கள் ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அதிமுகவில் போட்டி போடுறதுக்கு வேட்பாளர்கள் வந்து தயக்கம் காட்டுறாங்க. பெரிய பெரிய அளவில் இருக்கிறவங்க, கோடீஸ்வரங்க, இவங்க தொழிலதிபர்கள், இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சீட்டு கேட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட்டணி பெருசாக அமையலை அப்படின்னோடனே இப்போ வந்து விலக ஆரம்பிக்கிறாங்க. வேணாம் எம்எல்ஏ சீட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விலகி நிற்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதிமுக எப்படி இருந்த கட்சி, முதல்ல வந்து ரொம்ப வந்து இந்த கட்சிக்காக தேர்தல் அப்படின்னா ஜெயலலிதா பிள்ளைலாம் பார்த்திங்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக ஓடி போய் உடனே ஓடியாந்து ஜெயலலிதாட்ட வந்து இப்போ கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அவங்க எவ்வளோ சீட்டு கொடுத்தாலும் அதை வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். இன்றைக்கி அதிமுக கட்சிக்குள்ளே இருக்கிற நிர்வாகிகளுக்கு கூட நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை தான் வந்திருக்குது. அதனால் நம்ம ஏன் வேஸ்ட்டாக பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம். இது அத்தனைக்கும் இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி கட்சி வராததுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடியோட தவறான புரிதல், தவறான முடிவுகள் தான். திரும்பவும் திரும்பவும் நான் சொல்கிறது ஒரே விஷயம், ஒருங்கிணைந்த அதிமுகவில் மட்டும்தான் வந்து சாதிக்க முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமினால் தனியாக சாதிக்க முடியாது, வாக்குகள் வாங்க முடியாது. குறைஞ்சது 15% கீழே தான் அவர் வாக்குகள் வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் மிக மோசமான ஒரு கட்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போகும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்களை ஆதரிங்க. நன்றி.